ஸ்கூல் டேஸ்லலாம் எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த லீவ் டேஸில் நம்ம எழுப்புறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு உக்காந்துக்கிறாங்க. இன்றைக்கி காலையிலே பூஜையெல்லாம் முடிச்சிடலான்னு பிளான் பண்ணேன். பார்த்தா குட்டீஸ் எனக்கு முன்னாடி எந்திரிச்சதுனால தீபாவளிக்கே தலைக்கு தண்ணி ஊற்றலை. சரி இன்னைக்காவது வந்துட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றி விடலான்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் வச்சு தலைக்கு தான் ஊற்றி விட்டு தலைக்கு ஊற்றின கையோட வெறும் வயிற்றுல தலை மருந்து கொடுப்பேன். இந்த டைம் கொடுக்கல, ஏன்னா ஃபீவர் இருந்தப்போ ஆன்டிபயோட்டிக் சிரப்புன்னு எடுத்ததுனால இந்த வீக் வேண்டாம் நெக்ஸ்ட் வீக் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு வெறும் ஹெர்பல் சாம்பிராணி மட்டும் தலைக்கு போட்டு விட்டுட்டு வீடு முழுக்க அப்படியே சாம்பிராணியும் போட்டு விட்டுட்டேன். மகா கந்த சஷ்டியோட 4வது நாள். இன்னைக்கு நான் மட்டும் பூஜை பண்ணால் போதாது, என்னோட சேர்ந்து இந்த குழந்தைங்களும் பூஜை பண்ணணும்னு முருகர் டிசைட் பண்ணியிருக்கார் போல. அவங்க தான் இன்னைக்கு ஆர்த்தியுமே காமிச்சாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு குட்டீஸுங்களோட இப்படி உட்காந்து நிறைவாக அந்த பூஜை பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தது. மனசு முழுக்க குழப்பத்தையும் சந்தேகத்தையும் கவலையும் வச்சுக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டு போய் இறைவன் முன்னாடி நின்னோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலுக்கு எப்பவுமே பலன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எதையும் யோசிக்காதீங்க, இறைவனை நம்பி போய் நில்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.